திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டால் வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு சிறப்பானதாக இருக்கும். ஒரு சாதாரண புருஷ குடிசை வீட்டில் இருந்தால் கூட அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களை கல்யாணம் பண்ணால் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அந்த ராகுக்குன்னு ஒரு கேரக்டர் உண்டு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமைதியாக சாஃப்டாக அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருப்பாங்க. அவங்கள டச் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு கோவம் வரும். அதனால் வந்து திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. சிலர் சலிச்சு இருப்பாங்க, உன்னை கல்யாணம் பண்ண நாள்லேருந்து நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வார்த்தை அவங்களுக்கு வரவே வராது. ஏன்னா சித்திரை பெண்கள் வந்து எப்பயுமே அவங்க வந்து ஒரு எல்லாரையும் அனுசரித்து எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெரிய மனப்பக்குவங்கிறது அவங்களுக்கு தான் இருக்குது.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நையாண்டி சித்தர் அஸ்ட்ராலஜர் காந்தி முருகேஸ்வரர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்தை கொண்ட பெண் மனைவியா வந்தா வாழ்க்கை சூப்பரா சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தன்மை உண்டு. அது வந்து பொதுவாக எல்லாருமே இருபத்தேழு நட்சத்திரத்தில் எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றங்களும் உண்டு. திருமணத்துக்கு பிறகு நிறையா கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. இருந்தாலுமே சில ஸ்பெசிஃபிக்கான சில நட்சத்திரங்கள்ங்கிறது உண்டு. அதில் வந்து மூணு நட்சத்திரங்கள் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு நட்சத்திரம் தான். அது வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. திருவாதிரை நட்சத்திர ஒரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக உருவாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா ராகுனாவே ஒரு பிரம்மாண்டம். அதில் ஜாதகத்தில் அது வந்து சுபகிரக வீட்டில், சுபகிரக வீடுனா வந்து குருவோட வீட்டில், அதாவது மீனம் தனுசு வீட்டில் ராகு, அதாவது அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய ராகு நட்சத்திரம் ராகு அமைஞ்சிருந்தாலோ, அல்லது வந்து புதனோட வீட்டில் ராகு, அதாவது மீனம் கன்னி, அந்த சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது துலாமும் ரிஷபமும் அந்த வீட்டில் ராகு இருக்கவங்க, இது மாதிரியான ஒரு ஜாதக அமைப்பு கொண்ட திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டால் வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு சிறப்பானதாக இருக்கும். ஒரு சாதாரண குடிசு குடிசை வீட்டில் இருந்தால் கூட அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களை கல்யாணம் பண்ணால் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. ஒரு சாதாரண நிலைமையில் இருக்கிற ஒருத்தருக்கு பெரிய பதவி பெரிய அந்தஸ்து கிடைக்கிது அப்படின்னா அந்த திருவாதிரை பெண் மண மணக்கிறது வந்து ஒரு பெருத்த யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி தான் ஆண்களாக இருந்தாலும் அதே பலன்களை கண்டிப்பாக அது கொடுத்துருது. ஏன்னா அந்த ராகுக்குன்னு ஒரு கேரக்டர் உண்டு.
அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமைதியாக சாஃப்டாக அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருப்பாங்க. அவங்கள டச் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு கோவம் வரும். அதனால் வந்து திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கைண்டாக இருப்பாங்க. அதாவது ஒரு குடும்பம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா மாமனார் மாமியாரோட ஒத்து போகக்கூடிய தன்மை, அதுக்கடுத்து நாத்தனார் அல்லது கணவரோட கூட பிறந்த ஆண்கள் உறவினர்களோட சுமூகமாக போகக்கூடிய பண்புங்கிறது திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டு. யாரையும் மூஞ்சி சுரித்து பேச மாட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப யதார்த்தமாக இருப்பாங்க, விட்டு கொடுப்பாங்க. நிறையா வந்து பண உதவிகள், ஏன்னா இன்றைக்கி வந்து பண பரிவர்த்தனைகள் தானே ரொம்ப முக்கியமாக இருக்குது. பணத்தை வச்சுக்கிறவங்களாம் நல்லவங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதை உதவி செய்கிறவங்களுக்கு தான் ஒரு பெரிய நல்ல பேருங்கிறது கிடைக்கும். அப்படிப்பட்ட நல்ல குணங்கிறது திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அவங்க உடன் பிறந்தவங்க பிள்ளைகளுக்கும் பணம் கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்க கணவரோட கூட பிறந்த பிள்ளைகளுக்கும் ஒரு படிப்பு செலவு, ஒரு கல்யாணம், விசேஷம் அல்லது ஒரு எமர்ஜென்சி நேரத்துலலாம் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுவாங்க. கஞ்சத்தனமே இருக்காது. யாரையும் வந்து நல்லா இன்முகத்தோடு வரவேற்று குடும்பத்தை வந்து நல்ல ஒரு சிறப்பான முறையில் சந்தோஷத்தை எந்த காலத்துலேயும் குறைச்சிக்கவே மாட்டாங்க. அவங்க சிடுமூஞ்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. யாரையும் வாரவங்கள வாங்கன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு அனுமதி கொடுங்க. யாரையும் அவமதிச்சு பேச மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அனைத்து நற்குணங்களும் கொண்டதான் வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க. ஸோ அப்போ ஒரு திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களை நம்ம திருமணம் அப்படின்னு பண்ணிக்கிறது வந்து போன ஜென்மம் வந்து ஒரு புண்ணியம்னே சொல்லலாம்.
மொத்தம் மூணு நட்சத்திரம் பற்றி சொன்னீங்க. இப்போ திருவாதிரை நட்சத்திரம் பற்றி சொல்லிட்டீங்க. இன்னும் ரெண்டு நட்சத்திரங்கள் என்னென்ன?
ம் ஆ சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிற செவ்வாயோட தன்மை கொண்டது. அது வந்து சுக்கிரனோட வீடு, அதாவது துலாம் வீட்டில் தான் அவர் வந்து இருப்பார். அதனால் அது ஒரு சுபக்கோள் வீட்டில் தான் வந்து செவ்வாய் இருக்கார். அவங்க வந்து ரொம்ப ஒரு கலகலன்னு சிரித்து நகைச்சுவையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த எடுத்தறிஞ்சு பேச தெரிய தெரியாது. அவங்களுக்கு ரொம்ப ஒரு பாசமாக இருப்பாங்க. அப்பா அம்மா மேலே ஒரு அதீத பாசம் கொண்டவங்க. கூட இல்லைனாலும் அவங்க வந்து அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஒன்றுனா அவங்க வந்து துடிதுடிச்சு போகக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அவங்களுக்கு கூட இருந்து கடைசி காலங்களை கவனிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க முதல்ல பேரண்ட்ஸு. அதே அளவுக்கு மாமனார் மாமியாருக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்பு அப்படின்னா இவங்க தான் முழு இதுவுமே கவனிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சிலர் சலிச்சு இருப்பாங்க, உன்னை கல்யாணம் பண்ண நாள்லேருந்து நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வார்த்தை அவங்களுக்கு வரவே வராது. ஏன்னா சித்திரை பெண்கள் வந்து எப்பயுமே அவங்க வந்து ஒரு எல்லாரையும் அனுசரித்து எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெரிய மனப்பக்குவங்கிறது அவங்களுக்கு தான் இருக்குது. பணத்தாசையே இருக்காது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுல ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க. அதனால் அந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மருமகளாக வந்துட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பம் வந்து பெரிய அளவில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக அடையும். ஏன்னா அது செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய்ங்கிறது வீரியம் கொண்டது, ஒரு வேகம் இருக்கும், எதையும் வந்து டக்கு டக்குன்னு முடிச்சிருவாங்க. ஒரு வேலைக்கு ஒரு சோம்பேறித்தனப்பட மாட்டாங்க. உடல்நிலை பாதிப்பு பெரிய அளவில் அவங்களுக்கு வராது. ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்களோட கூட பிறந்தவங்கள்ட்டையும் நல்ல பேர் எடுப்பாங்க. அதே மாதிரி நாத்தனார் கொழுந்தனார் அவங்கள்ட்டையும் ஒரு நல்ல பேர், நல்ல ஒரு நல்ல ஒரு செயல்பாடுகள் அவங்கள வந்து பெரிய அளவில் மதிக்க தகுந்த அளவில் இருக்கும். ஏன்னா வந்து அவங்க குடும்பத்திலே சொல்லுவாங்க, அந்த பொண்ணு வந்து நல்லது தான் நினைக்கும், ஆனால் என் கூட பிறந்தவன் சரியில்லைன்னு சொல்கிற அளவுக்கு தான் இவங்க கரெக்டாக நடந்தக்கூடிய ஆள் தான் வந்து இந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரங்க. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு அப்பா அம்மாவுக்கும் ஒரு பெரிய அளவில் அவங்க பிறந்ததுலேருந்து பெரிய ராசியாக இருக்கும். சித்திரை பெண்கள் அந்த வீட்டில் பிறந்துட்டாவே அப்பா ஒரு சாதாரண நிலையில் இருந்தாலும் அவரை பெரிய கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுரும். அவங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு அரசு வேலையெல்லாம் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் பலமாக இருக்கிறனால குடும்பத்தில் அந்த செவ்வாய்ங்கிறது கண்டிப்பாக வரும்பொழுது அது ஆக்டிவேட் ஆகிறப்ப நம்ம வேலையில்லாமல் சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கல, அஞ்சாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் படித்தவங்களுக்கு கூட ஒரு அரசு வேலை கிடைச்சிரும், ஒரு டிரைவராகவோ ஒரு வேலை கிடைக்கும். அவங்களும் வந்து இந்த குழந்தை மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. பெரும்பாலும் வந்து அந்த சொத்து இருந்தால் அது அந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு தான் எழுதி வைப்பாங்க. அதில் அவங்க அம்மாலாம் வந்து ரொம்ப ஒரு பாசமாக இருப்பாங்க. ஏன்னா மற்ற பிள்ளைகளை விட சித்திரை நட்சத்திரத்துக்காரங்கன்னா அவ்வளோ ஒரு அன்பாக அரவணைப்பாக தாயாரோட ஆதரவுங்கிறது கிடைக்கும். அதனால் ஒரு எல்லா விதத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் செஞ்சவங்க.
திருவாதிரை, சித்திரை நட்சத்திரம் ரெண்டு சொல்லிட்டீங்க. மூன்றாவது நட்சத்திரம்
உத்திராடம். உத்திராடம் வந்து இருக்கிறதுலே வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களில் வந்து ஒரு நல்ல நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா உத்திராடம் தான். ரொம்ப ஒரு கலகலப்பானவங்க, நண்பர்கள் மேலே அதீத பாசம் கொண்டவங்க, உறவினர்கள் மேலேயும் ரொம்ப ஒரு டெடிகேஷனாக இருப்பாங்க. ரெண்டையும் ஒரு பேலன்ஸ்டாக பண்ணக்கூடியவங்க யாருன்னா வந்து உத்திராடம் நட்சத்திரம். ஆனால் அவங்களுக்கு தான் பெரிய ஏமாற்றங்கள், அவங்கள வந்து நல்லவங்க இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. நன்றி மறந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களோட பாசத்துக்கு விலை மதிப்பே இல்லாததாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து எல்லாத்தையும் சகிச்சு போவாங்க. பொறாமை குணமே இருக்காது, வஞ்சகம் இருக்காது, சூழ்ச்சி பண்ணக்கூடியதெல்லாம் தெரியவே தெரியாது. ரொம்ப அப்பாவியாக இருப்பாங்க. அவங்க விட்டு கொடுத்து தான் அவங்களுக்கு பழக்கம். நமக்கு ஒரு துரோகியாக இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரக்காரங்க இயல்புலே இருக்கும். உத்திராட நட்சத்திரம் ஒரு வீட்டில் பிறந்துட்டாங்க அப்படின்னா பெரிய தியாகினே சொல்லலாம். கூட பிறந்தவங்களுக்கு அவங்க சொத்து பத்துக்களை கொடுத்துட்டு இவங்க சுயம்பு தான். இவங்க சம்பாரித்து இவங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கையை வச்சு பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவாங்க. இவங்க எந்த அளவுக்கு வந்து உதவிகள் செய்கிறாங்களோ கூட பிறந்தவங்களுக்கும் சரி சொந்த பந்தங்களுக்கும் அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து உயர்வான ஒரு அமைப்பு இருக்கும். இவங்க நல்ல எண்ணத்துக்கே வந்து அவங்க குடும்பம் வந்து எந்த விதத்துலையும் ஒரு குறையே அவங்களுக்கு வாழ்க்கையில் வராது. நல்ல கணவர் அமைவார், நல்ல பிள்ளைகள் அமையும், அல்லது வந்து நல்ல உறவினர்கள் அமைவாங்க. ஏமாற்றம் தெரியாதவங்க அப்படிங்கிறனால அவங்க வந்து இவங்க மேலே ரொம்ப பாசமாக எல்லோரும் இருப்பாங்க. இவங்களை வந்து இழக்கிறவங்களுக்கு தான் ஒரு பெரிய பாதிப்பு. அந்த அளவுக்கு வந்து இவங்க ஒரு உண்மையான நேர்மையான ஆளாக தான் உத்திராட நட்சத்திரத்தை இருந்தவங்க இருப்பாங்க. அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா வந்து எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்குவாங்க. எவ்வளோ சொத்துக்கள் இருந்தாலும் க காசு கையில் பணத்தை இவ்வளோ தான் வச்சுருப்பான்னு அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு டீ கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுவோம், யாருன்னு பார்த்தா உத்திராட நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து பணத்தை ஒரு பொருட்டாகவே நினைக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு பாசம் உள்ளவங்கள அவங்கள நம்ம பார்க்கலாம். அவங்க ஒரு குடும்பத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பம் வந்து பெரிய முன்னேற்றம் அடையும். சாதாரண நிலையில் இருக்கவங்களையும் ஒரு வீடு வாசல் கட்டி, கணவர் வந்து படிக்காத ஆளாக இருந்தால் கூட அவரோட அறிவு வந்து அதுக்கப்புறம் தான் ஒரு மைண்டே ஓப்பன் ஆகும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு சொல்கிறாங்களா, சில குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் அவர் வந்து அறிவாளியாக இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கூட இருக்க வரைக்கும் தான் அறிவாளியாக இருப்பாங்க. இவங்களை விட்டு பிரிஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க தான் வந்து நஷ்டம் அடைவாங்க, கஷ்டப்படுவாங்க. அப்படி ஒரு, ஏன்னா சூரியனுங்கிறது பவர் இல்லையா? அந்த சூரியனோட அந்த வெளிச்சம் யார் மேலே எந்த கிரகங்கள் மீது பட்டாலும் அது மின்னும். அது மாதிரி வந்து அந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க அவ்வளோ ஒரு நல்ல ஒரு குணம் படைத்தவர்கள். அதனால் வந்து இந்த உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க அவங்களுக்கு அம்மாவை பிறக்கிறவங்க வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு தான். ஏன்னா வந்து உத்திராட நட்சத்திரக்காரங்களை கல்யாணம் பண்ணோம்னா மாமியாவோட சப்போர்ட்டு பெருசாக இருக்கும். அவங்க வந்து ரொம்பவே, ஏன்னா சூரியனுக்கே அம்மாங்கிறப்ப அவங்க அதை விட ஒரு மெஜஸ்டிக்கான ஒரு குவாலிட்டியான ஆளாக இருப்பாங்க. அவங்களும் வந்து ஒரு பெரிய குடும்பத்தை அனுசரித்து போகணும்னு சொல்லித்தரதே அவங்க தான். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இப்படி தான் வாழணும்னு சொல்லி கொடுக்குறது அவங்க அம்மாவாக தான் இருக்கும். அவங்க எப்பயுமே நல்ல விஷயங்களாக பிள்ளைகளுக்கு சொல்லித் தருவாங்க. குடும்பத்தோட ஒத்துமையாக இருக்கணும், கூட பிறந்தவங்க நல்லா பார்த்துக்கணும், அதே மாதிரி கணவர் வீட்டில் உள்ளவங்களையும் அனுசரித்து போகணும், சொத்து மேலே பெருசாக ஈடுபாடு வரக்கூடாது, ஒரு கஷ்டம்னா நம்ம போய் இப்படியெல்லாம் சொல்லி வளர்க்கக்கூடியவங்க. அவங்களும் பெரிய அளவில் ஒரு நல்ல அம்மாவும் ஒரு தகுதியானவங்களாக இருப்பாங்க. போற்றி வணங்கக்கூடியவங்களாக தான் உத்திராட நட்சத்திர தாயும் அமைவாங்க. அப்படி ஒரு அமைப்பு தான். அதனால் வந்து இந்த திருவாதிரை, சித்திரை, உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களை வந்து ஒரு மனைவியாக அடைஞ்சவங்க அப்படின்னா வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியவான் தான். அவங்கெல்லாம் வந்து ஒரு மாமியாரை வந்து போற்றி புகழ்வாங்க. அதுக்கு காரணம் வந்து ஏன்னா இப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்றது அவங்கள தானே பாராட்டணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குழந்தைகளை அவங்க வந்து இந்த பூலோகத்துக்கு கொடுத்ததா தான் நம்ம சொல்லலாம். அதனால் நீங்கள் வந்து இருபத்தேழு நட்சத்திரத்தை உங்களுக்கு பொண்ணு வருது அப்படின்னா இந்த மூணு நட்சத்திரத்தை டக்குன்னு டிக் பண்ணலாம். திருவாதிரையா பார்க்க வேண்டியதே இல்லை, சித்திரையா சூப்பர், உத்திராடமா சூப்பரோ சூப்பர் அப்படி வந்து கல்யாணம் பண்ணால் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நல்ல பொருளாதார முன்னேற்றமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அல்லது வந்து மொத்தமாக அந்த ஜென்மத்தை வந்து நல்ல முறையில் நம்ம சந்தோஷமாக கழிக்கணும் அப்படின்னா இந்த மூணு நட்சத்திரக்காரங்களை தேர்வு செஞ்சு திருமணம் பண்ணிக்கிட்டால் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும்.
ரொம்ப பயனுள்ள வகையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. கண்டிப்பாக மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம நம்புகிறோம். மிக்க நன்றி.
நன்றி.